உந்தன் சித்தம் போல் நடத்தும் என் பிதாவே, என் இயேசுவே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் அது பெரிதாயிருக்கும். கர்த்தர் பிள்ளைகளை நமக்கு ஈவாக தருகிறார். ஆண்டவருடைய நாமம் இந்த பிள்ளைகள் மூலமாக மகிமைப்படுவதற்கு கர்த்தர் விரும்புகிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், அவர் ஆபிரகாமின் தேவன், அவர் ஈசாக்கின் தேவன், அவர் யாக்கோபின் தேவன். தலைமுறைக்கும் தகப்பனா இருக்கிறார். அப்பாவுக்கு எப்படியோ அப்படியே பிள்ளைகளுக்கும், அம்மாவுக்கு எப்படியோ அப்படியே பிள்ளைகளுக்கும். ஒரு குடும்பத்தினுடைய வெற்றி எதை சார்ந்திருக்கும் என்றால் அந்த பிள்ளைகளை சார்ந்தே இருக்கும். அப்பா ஆண்டவருக்கு பிரியமா இருந்தால் பிள்ளைகளும் கடவுளுக்கு பிரியமா இருப்பாங்க. அம்மா கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் பிள்ளைகளும் கர்த்தருக்கு பிரியமா இருப்பார்கள். இந்த பிள்ளைகளை குறித்த ஒரு தேவ திட்டம் நமக்கு உண்டு. வேதனையை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த யோவான் பிறப்பினால உனக்கு சந்தோஷமோ மற்றவர்களுக்கு சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. அவன் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே அவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான் என்று வாசித்து பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய பிள்ளைகளை குறித்த ஒரு கரிசனை பெற்றோராகி நம்ம எல்லாருக்கும் இருக்கிறதே. இன்னும் சொல்ல போனால் எரேமியாவை பற்றி சொல்லும் பொழுது, உன் தாயினுடைய கற்பத்தில் இருக்கும்போது உன்னை நான் பரிசுத்தம் பண்ணேன்னு சொல்றார். ஒரு கர்ப்பிணி பெண் என்னை சபைக்கு வந்திருந்தாங்க. அப்போ கை நிறைய வளையல் போட்டிருந்தாங்க. இந்த வளையல் எதுக்குமான்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, இந்த வளையல் சத்தம் கேட்கும்போது வயிற்றில் இருக்கிற பிள்ளை அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மைதான். கையில் போட்டிருக்கிற வளையல் இன்னும் ஆவிக்குரிய பெற்றோர் இல்லை மற்றவர்கள் டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போதே வீட்டில் நல்லா ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இரண்டு கேட்டால் அந்த குழந்தை எல்லாவற்றையும் கண்காணிக்குமாம். வீட்டில் அந்த தாயினுடைய கருவிலே அந்த குழந்தை இருக்கும்போதே வீட்டில் பாட்டு சத்தம், வீட்டில் ஜெப சத்தம், வீட்டில் ஆராதனை சத்தம், இப்படிப்பட்ட நல்ல சத்தங்கள் கேட்கும்போது அந்த குழந்தை ஒருவேளை தாயினுடைய கருவிலிருந்து வெளியே வந்து வீட்டு சூழ்நிலை வரும்போதும் அந்த பழக்கம் அதுக்கு ஒரு வித்தியாசமாக தெரியாதான். ஆகவே அந்த பிள்ளைகள் தாயினுடைய கருவில் இருக்கும்போதே அது பரிசுத்தால் நிரப்பப்பட்டதாக இருக்கணும். அதோடு மட்டுமல்ல, அவங்க பிள்ளைகளாக இருக்கிற அந்த பருவத்திலையும் கூட கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் வரும்போது இங்கே அழகாக சொல்லப்படுகிறது, உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்பா போதிக்கிறது ஒரு பக்கம், அம்மா போதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க கர்த்தரால் போதிக்கப்பட. அன்னைக்கு அன்னாள் ஜெபம் பண்ண பொழுது அருமையான ஒரு ஆண் குழந்தை கர்த்தர் கொடுத்தார். சாமுவேல் என்று பேர் வைத்து கொண்டு போய் தேவ சபையிலும் கொண்டு விட்டாங்களே. அந்த சின்ன சாமுவேல் சிறு வயதிலே கர்த்தரை குறித்த அந்த கேள்வி, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ சத்தம் கேட்கக்கூடிய ஒரு பிள்ளையா மாறினான். இன்றைக்கு அருமையான பெற்றோரே, நம்முடைய பிள்ளைகள் தெய்வ சத்தம் கேட்கிற பிள்ளைகளாக, தேவ சித்தம் செய்கிற பிள்ளைகளாக, நம்ம பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளாக அப்போ இருக்கும் பொழுது ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கிற ஒரு சந்தோஷம் என்னன்னா, என் பிள்ளைகள் சத்தியத்தில் நடக்கிற சந்தோஷத்தை பார்க்கலாம், எனக்கு வேற சந்தோஷம் இல்லை. ஆகவே இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இது பரீட்சையின் காலம், இது விடுமுறையின் காலம். நம்முடைய பிள்ளைகள் இந்த நாட்களில் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்க நாம் ஜெபிப்போம். நம்முடைய பிள்ளைகள் மூலமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் சபைக்கும் தேசத்திற்கும் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. May God bless you.
உந்தன் சித்தம் போல் நடத்தும் கர்த்தாவே நீர் நித்தம் என்னை, எந்தன் சித்தம் போல வேண்டாம் என் பிதாவே என் இயேசுவே.